மூன்றாம் பிறை தரிசனம் என்பது அமாவாசைக்குப் பிறகு தோன்றும் மூன்றாம் நாள் சந்திரனை தரிசிப்பதாகும். இந்த தரிசனம் மன அமைதி, ஆயுள் விருத்தி மற்றும் செல்வச் செழிப்பு போன்ற பலன்களைத் தரும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக இந்த தரிசனம் முற்பிறவி பாவங்களை போக்கும் என்றும் கூறப்படுகிறது. மூன்றாம் பிறை தரிசனத்தின் முக்கியத்துவம். மூன்றாம் பிறை தரிசனம் மன அமைதியையும் மனக்கஷ்டங்களை தீர்க்கும் வல்லமையும் கொண்டது. சந்திரனை வழிபடுவது ஆயுளை அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. இந்த தரிசனம் செல்வச் செழிப்பையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். முற்பிறவியில் செய்த பாவங்களை நீக்கும் வல்லமை கொண்டது. சந்திரனை வழிபடுவது ஆன்மீக பலன்களை தரும். மூன்றாம் பிறை தரிசனம் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. பரமேஸ்வரன் தொடர்பு. சிலர் மூன்றாம் பிறையை பரமேஸ்வரனின் ஒரு பகுதியாக கருதுகின்றனர். எனவே இந்த தரிசனம் சிறப்பு வாய்ந்தது. தரிசனம் செய்வது எப்படி? சந்திரனை பார்த்து உங்கள் கைகளை கூப்பி வணங்கி மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். சந்திரனை தரிசிக்கும் போது சந்திர காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்கலாம். இந்த தரிசனத்தை உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மூன்றாம் பிறை தரிசனம் பொதுவாக மாலை வேளையில் தோன்றும். பிறை சந்திரன் என்பது சிவ பெருமானுடனும் அம்பிகையுடனும் தொடர்புடையதாகும். அதேபோல் ஜோதிட சாஸ்திரப்படி சந்திர பகவான் என்பவர் மனதிற்கு காரணமானவர் என சொல்லப்படுகிறது. ஒருவர் தெளிவான மனநிலையில் இருந்தால் மட்டுமே சரியான முடிவுகளை எடுக்க முடியும். அதற்கு சந்திரனின் அருள் அவசியம் தேவை. மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவத்தை போக்கும் என்பார்கள். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. ஆனால் மூன்றாம் நாளான துவிதியை திதியில் தெரியும் நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்னே ஆறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணியளவில் தோன்றும் பிறையாகும். மூன்றாம் பிறையை தெய்வீக பிறை என்றே சொல்லலாம். சிவபெருமான் தன் தலையில் மூன்றாம் பிறை சந்திரனையே சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தருகின்றார். மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் chandra tharisanam அல்ல. அந்த சிவபெருமானின் ஒரு பகுதியை தரிசிக்கும் பாக்கியத்தை பெறுகிறோம். இந்த சந்திர தரிசனம் கிடைக்கும் போதெல்லாம் ஸ்ரீசந்திர மௌலீஸ்வராய நம அல்லது ஸ்ரீசந்திர மௌலீஸ்வரா போற்றி என்று இடைவிடாமல் ஜபித்து வந்தால் மனம் அமைதி அடையும். அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையை அடையலாம். தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தால் எந்த நிலையிலும் மன வியாதிகளே வராது. செல்வ வளம் பெருகும், தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். ஒரு தாம்பூல தட்டில் பச்சரிசி அல்லது பச்சை நெல் பரப்பி அதன் மேல் காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு அல்லது பருத்தி நூல் திரி போட்டு மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியில் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்போது இறைவனை மும்மூர்த்தியாக பாவித்து வணங்க வேண்டும். பிறையை பார்த்து கையேந்தி வணங்க வேண்டும். தேவையை கேட்க வேண்டும். இந்த தேவையை கேட்கும் முன் இன்று காலையில் இருந்து ஏதாவது ஒரு உயிருக்காவது உணவு மற்றும் தண்ணீர் என தர்மம் செய்திருக்க வேண்டும். மேலும் சந்திரனிடமும் வேறு எந்த தெய்வத்திடமும் நாம் வேண்டியதை கேட்கும்போது கையேந்தியே கேட்க வேண்டும். அதுவே யாசகம் பெறுவது ஆகும். இவ்வாறு வணங்கி முடித்த பின் அந்த தீபத்தை ஒரு முறை சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து வணங்க வேண்டும். பின்பு சிறிது தண்ணீர் எடுத்து பூமியில் விட்டு தீபத்தை அணையாமல் நடு வீட்டில் கொண்டு வந்து வைத்து வணங்க வேண்டும்.
இதுபோல் குறைந்தது மூன்று சந்திர தரிசனத்தையாவது செய்வது நலம். ஆயுளுக்கும் செய்து வந்தால் வீட்டில் வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகும். அமாவாசையை அடுத்து வரும் மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு அறிவு வளரும், ஞாபக சக்தி கூடும், கேட்ட வரம் கிடைக்கும், செல்வமும் சந்தோஷமும் தேடிவந்து கிடைக்கும். காலை வேளை பிரம்ம முகூர்த்தமாகும். மாலை வேளை விஷ்ணு முகூர்த்தமாகும். எனவே அந்த வேளையில் சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் செல்வம் பெருகும். திருமணமானவர்கள் தம்பதி சமேதராக சந்திர தரிசனம் செய்யலாம். திருமணமாகாதவர்கள் பெற்றோருடன் சேர்ந்து மூன்றாம் பிறையை தரிசிக்கலாம். இதனால் குடும்ப ஒற்றுமை பெருகும். யாரெல்லாம் சந்திரனை வழிபட வேண்டும்? யாரெல்லாம் சந்திரனை வழிபட வேண்டும்? சந்திரனின் நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் கண்டால் சந்திரனின் பரிபூரண அருளை பெறலாம். சந்திரனை தரிசிக்கும் வேளையில் கையில் காசை வைத்து மூடிக்கொண்டு வலமாக மூன்று முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்க பெண்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்படுகிறது.